Welcome back to my channel. Career Guidance Guru சார்பாக வந்து கல்லூரி சாலைன்னு ஒரு எபிசோட் வந்து காலேஜில் வந்து நம்ம என்னென்ன மாதிரி வந்து அனுபவங்கள் நீங்கள் சந்திக்கிறீங்க அதுக்காக பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போது ரீசெண்டாக வந்து எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ இந்த எபிசோட் வந்து நம்ம மேக்ஸிமம் யாருக்காக பேசிகிட்டு இருக்கோம்னா, ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணவங்களுக்கு, ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் ஜாயின் பண்ணவங்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்காக நம்ம இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். But it's not for the third year final இயருக்கு. ஏன்னா இப்போ வந்து காலேஜ் நீங்கள் உள்ளே நுழைஞ்சோடனே நீங்கள் எந்தெந்த மாதிரி உங்களுக்கு நெசசிட்டி இருக்கும், என்னென்ன அனுபவங்கள் இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து நம்ம கல்லூரி சாலையில் வந்து இந்த வீக்கில் ஒரு 10 டேஸாக பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஓரியன்டேஷன்லாம் முடிஞ்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து காலேஜ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய பெரிய டாப் காலேஜஸ்லாம் வந்து சார் வந்து அந்தந்த காலேஜில் வந்து Foreign languages வந்து சொல்லி கொடுக்குறாங்க, மேபி வந்து அவ்வளோதான், இனிமே வந்து இன்டைரக்டாக வந்து உங்கள்கிட்ட காசு பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது நான் சொல்கிறது வந்து ஒரு சில காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தப்பாக இருக்கலாம். பட் உண்மையில் என்னென்னா, நீங்கள் ஒரு கனவோட போயிருப்பீங்க, இதுதான் வந்து உங்களுக்கு ஃபீஸுன்னு நினைப்பீங்க. பட் இனிமே வந்து அது சொல்லித்தரோம் இது சொல்லித்தரோம்னு நிறையா ஃபீஸஸ் வாங்குவாங்க. ஸோ அது வேல்யூ ஆடட் சொல்லியிருக்கும், நிறைய வேல்யூ ஆடட் கோர்சஸ் வந்து மஸ்ட். ஸோ அதுக்காக வந்து அவங்களுக்கு நான் வந்து வேல்யூ ஆடட் கோர்சஸ் படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கண்டிப்பாக வந்து வேல்யூ ஆடட் கோர்சஸ் படிக்கணும். ஸோ அது எப்போ படிக்கணும் அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து இப்போது சென்னையில் இருக்கிற டாப் காலேஜில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, Foreign languages சொல்லித்தரோம், 9000 ருபீஸ் வரும், உங்கள் ஜாப்பனீஸ் வேணுமா, ஜெர்மன் வேணுமா, இந்த மாதிரி 4-5 லாங்குவேஜ் உங்களுக்கு எது வேணுமான்னு கேட்டாங்க ஃபஸ்ட் இயர். அப்போது வந்து அந்த பேரண்ட்ஸ் கிட்ட நான் சொன்னது என்னென்னா, சார் நான் உங்களோட ஒரே கேள்வி தான் கேட்டேன். சார் வந்து இப்போ நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஹோட்டலுக்கு போனவனா வந்து இப்போ நீங்கள் தோசை ஆர்டர் பண்ணுறீங்க, தோசை சுட்டு ஒரு 2 நாளைக்கு சாரி ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி சுட்டு வச்ச தோசை சாப்பிடுவீங்களா, உடனே வந்து சுட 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 சாப்பிடுவீங்களான்னு. இல்லை சார், தோசைனா வந்து உடனே சுட்டு வந்தால் தானே சார் நல்லா இருக்கும்னு. ஸோ அதே மாதிரி தான். ஸோ வந்து நான் வந்து லாங்குவேஜ் கற்றுக்கிற கூடாதுன்னு சொல்லலை, லாங்குவேஜ் கண்டிப்பாக கற்றுக்கணும். ஃபர்ஸ்ட் இயரில் இப்போ தான் காலடி வச்சிருக்காரு. ஏன்னா ப்ளஸ் டூவோட போர்டு எக்ஸாம் மாடல்லேருந்து காலேஜ் செமஸ்டர் சிஸ்டம்க்கு மாறினால கண்டிப்பாக வந்து எல்லா காலேஜுமே வந்து டிசம்பர் ஜான்வரிக்குள்ளே வந்து எக்ஸாம்ஸ் மேக்ஸிமம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி என்ன ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னா, டிசம்பருக்குள்ளே வந்து நீங்கள் எக்ஸாம் போர்ஷன்ஸ் முடிச்சிருங்க, மறுபடியும் வந்து நார்மல் ஷெடியூலுக்கு போகணும்னு.
அதே மாதிரி வந்து அட்டானமஸ் காலேஜும் அதே பிரின்சிபல் தான் பண்ணுவாங்க. பை லக்லி வந்து அவங்க ஷெட்யூல் பிரகாரம் போனாங்கன்னா டிசம்பர் மாதத்துக்குள்ளே பிளான் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் டிசம்பரில் எக்ஸாம் முடிச்சு ஜான்வரி பொங்கலுக்குள்ளே வந்து பிளான் பண்ணுவாங்க. பட் மழைன்னு சொல்லி சென்னையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வரக்கூடாது. அப்படி வந்துக்கிட்டா வந்து த்ரூ அவுட் வந்து நான் அட்டானமஸ் காலேஜ் அண்ட் எல்லா காலேஜில் என்ன செய்வாங்கன்னா எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகும். ஸோ அந்த எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகி என்ன ஆகும், தள்ளி தள்ளி போகும். ஸோ அதுக்காக வந்து முடிஞ்ச வரை வந்து முன்னாடியே பண்ணுவாங்க. இது எதுக்கு இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, ஏற்கனவே வந்து உங்கள் பையனோ பொண்ணோ வந்து ஒரு வித்தின் 3 மந்த்க்குள்ள வந்து அவங்க எல்லாமே வந்து அடாப்ஷன் ஆகணும். அந்த அடாப்ஷன் ஆகும்போது வந்து இந்த Foreign languages வந்து இப்போ தேவையே இல்லை. ஸோ நான் வந்து லாங்குவேஜுக்கு எகென்ஸ்ட் கிடையாது. ஸோ எந்த இன்டர்வியூலையும் வந்து உங்களுக்கு மெயின் தேவை இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து கல்லூரி சாலை வீடியோவில் கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் is must. இங்கிலீஷ்க்கு வந்து நீங்கள் எந்தெந்த மாதிரி வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லி நம்ம தனி எபிசோடே வந்து என்ன செஞ்சுருக்கோம், கல்லூரி சாலையில் போட்டிருக்கோம். பட் வந்து ஜாப்பனீஸு ஜெர்மன்லாம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். இது வந்து மேபி கமர்ஷியலாக கூட நீங்கள் வந்து இருக்கும். இப்போ ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ் இருக்கு, ஒரு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் இருக்கு. இது யாருக்கு மெயினாக யூஸ் ஆகும்னா, நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் போய் முதல்ல சேரணும். அந்த ஐடி கம்பெனியில் வந்து முதல்ல வந்து இப்போ டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ட், சிடிஎஸ், ஜோஹோ எல்லா இதுலேயும் வந்து முதல்ல வந்து அந்த ஐடி கம்பெனியில் சேர்ந்து அந்த ஐடி கம்பெனியில் வந்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் வந்து ஃபாரின் வந்து ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து அவங்க ஆன் ப்ராஜெக்ட் அனுப்புவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு தேவைப்படும். அப்படி இல்லையா அதே வந்து டிசிஏ அந்த ஐடி கம்பெனிஸோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்க ஜாப்பனீஸு, ஜெர்மன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து தேவைப்படும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கிலீஷே வந்து உங்களுக்கு மோர் தென் எனஃப். சப்போஸ் வந்து இந்த ஐடி கம்பெனியில் வந்து ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, அவங்க வந்து அந்த கிளைண்ட்டை வந்து நீங்கள் மியூச்சுவல் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக வந்து அந்த லாங்குவேஜ் தெரியுமான்னு கேட்பாங்க. ஸோ அந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் முதல்ல வந்து டிகிரி முடிக்கணும். டிகிரி முடிச்ச பிறகு பிளேஸ்மெண்ட் ஆகணும். பிளேஸ்மெண்ட் ஆன பிறகு வந்து தான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு லாங்குவேஜ் மேபி வந்து இப்போ நீங்கள் ஜாப்பனீஸ் பழகிட்டீங்க, உங்களுக்கு வந்த கிளைண்ட் வந்து ஜெர்மன் கிளைண்ட்டாக என்ன செய்வீங்க? அதே மாதிரி நீங்கள் ஜெர்மன் கிளைண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்த கிளைண்ட் வந்து சைனா கிளைண்ட்டை வந்தால் என்ன செய்வீங்க? இல்லை யூஏஇ அரப்ஸ் வந்தால் என்ன செய்வீங்க? ஸோ அந்த மாதிரி வந்து லாங்குவேஜ் வந்து நம்ம கற்றுக்கலாம். எப்போ கற்றுக்கலாம்னா தேர்ட் இயர் கிட்ட கற்றுக்குங்க. ஏன்னா அந்த நான் பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் இது எல்லாமே வந்து இன்டர்வியூ நேரத்தில் வந்து எங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக சார் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கம்யூனிகேஷன்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் யூடியூப்ல வந்து என் நம்பர் ஆஃப் சேனல்ஸ் இருக்கு, நீங்கள் எந்த லாங்குவேஜ் வந்து த்ரூ தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். பட் இனிஷியல் பேக்கப்புக்கு சர்டிஃபிகேஷன் கோர்சஸ்க்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு சார்ஜஸ் தேவைப்படும். பட் இன்டர்வியூல வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து முதல்ல வந்து நீங்கள் செலக்ட் ஆனவுடனே வந்து நீங்கள் அந்த கிளைண்ட்டை பேசுறதுக்கு தான் தேவைப்படும். உங்களுக்கு ஜெர்மனா எந்த லாங்குவேஜ் வந்தாலும் நீங்கள் அப்படியே படிக்கணும், உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா right time for third year. நீங்கள் தேர்ட் இயரில் வந்து நீங்கள் அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா போதும். ஏன்னா தேர்ட் இயர் எண்டில் தான் வந்து இன்டர்வியூ அவங்களுக்கு வந்து தேர்ட் இயர் எண்டில் தான் வந்து பிளேஸ்மெண்ட் வரும். Almost fourth year first semester, seventh semester, eighth semester and third இயரோட sixth semester, இந்த 1.5 வருஷம் தான் உங்களுக்கு என்ன இருக்கும் ஹெச்ஆர்ல வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ். அந்த நேரத்தில் வந்து இந்த லாங்குவேஜ்லாம் வந்து ரொம்ப ஒரு 60 ஹவர்ஸ் 90 ஹவர்ஸ்லேயே நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கற்றுக்கலாம்னா என்ன, what is German, what is Japanese, ஒரு பேசிக் இதை நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அதனால வந்து லாங்குவேஜ் கண்டிப்பாக கற்றுக்கணும். It's not a right time for the first year. நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஓவர் ஆன்சைட்டியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பேரண்ட்ஸ் என்னுடைய குழந்தைய வந்து இப்போவே வந்து பெரிய லெவல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க, நினைக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா முதல்ல வந்து அவங்க ப்ளஸ் டூலேயே நீங்கள் ப்ரெஷரைஸ் பண்ணீங்க, அந்த ப்ரெஷரைஸை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. இந்த 1 இயர் வந்து அவன் அடாப்ஷன் ஆகிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ஏன்னா காலேஜ் இதுக்கு வர்றதுக்கு முதல்ல இந்த இயரை வந்து கொஞ்சம் ப்ரெஷரைஸ் பண்ணாங்க. காலேஜில் வந்து மேபி அவங்க கமர்ஷியலுக்காக கூட வந்து லாங்குவேஜ் இப்போவே கேட்கலாம். அதே காலேஜ் இல்லை சார் நாங்கள் லாங்குவேஜ் படிக்கிறோம், நாங்கள் தேர்ட் இயர் நேரத்தில் படிச்சுக்கிறோம்னு சொல்லி லேசாக வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதுதான் வந்து காலேஜோட ப்ரொஃபஸராக இருக்கிறனால எனக்கு எல்லாமே தெரியும். என்ன சார் நீங்கள் ஒரு காலேஜோட ப்ரொஃபஸராக இருக்கீங்க, நீங்களே இந்த மாதிரி எகென்ஸ்டாக பேசுங்க. நான் எகென்ஸ்டாக பேசவே இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த நேரத்தில் படிக்கணும் தான் சொல்கிறேன். Sir right time for the third இயரில் நீங்கள் லேர்ன் பண்ணுங்க, not for the first year. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் லாங்குவேஜுக்கு கற்றுக்க கூடாதுன்னு சொல்லலை, ஃபர்ஸ்ட் இயர்ல தேவையில்லை. ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் லாங்குவேஜ் நீங்கள் வேணும்னா இங்கிலீஷை வந்து யூனிவர்சல் லாங்குவேஜ் அதை வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. என் நம்பர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து யூடியூப்ஸில் இருக்குது. நீங்கள் அதிலே வந்து நீங்கள் முதல்ல இங்கிலீஷே நீங்கள் அதில் கற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் நிறையா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து இங்கிலீஷில் பேச பழகுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷை வந்து ஸ்ட்ராங் பண்ணுங்க. தமிழ் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். முடிஞ்சா வந்து இந்தியன் லாங்குவேஜில் ஹிந்தி கூட நீங்கள் கற்றுக்கோங்க. இன்னும் அதிகமான இந்தியாவுக்குள்ள தானே நீங்கள் ஜாப்ஸ் இது பண்ண போறீங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ஹிந்தி எந்த இடத்துல போய் சர்வே பண்ணலாம். முடிஞ்சா ஹிந்தி லேர்ன் பண்ணிக்கோங்க. German, Japanese, Chinese, blah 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 கற்றுக்கலாம். தேவைப்படும் போது கற்றுக்கலாம். எல்லாமே வந்து இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போடுற மாதிரி தான். ஏற்கனவே நீங்கள் சீட்டு எழுதிட்டு போனீங்கன்னா, முந்திலாம் பலசர கடைக்கு போனீங்கன்னா வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனால் ஒரு டிமார்ட்டோ ரிலையன்ஸ்குள்ளே போனீங்கன்னா நம்ம கண்ணெல்லாம் தோன்ற மாதிரி இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே கற்றுக்கணும்னு நினைக்கிற தப்பே கிடையாது. எது கற்றுக்கணுமோ அது ரைட் டைமில் கற்றுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை like, comment, share, subscribe. Bye.